Hi everyone, welcome back to ChatEnglish18 YouTube channel. Today I come with an interesting word. Yeah, this word is suitable for a legend. A person who is interested in what other people are doing. அடுத்தவங்க என்ன வேலை செய்யறாங்கன்னு அதுவே தான் வேலையா பார்த்துட்டு அதுவே தேடி பார்த்துட்டு இருப்பாங்க. அவங்கள நம்ம இங்கிலீஷ்ல எப்படி சொல்லலாம் நீங்க நம்ம பார்க்க போறோம். அவங்கள இங்கிலீஷ்ல எப்படி சொல்லலாம்னா நோசி பார்க்கர். நோசி பார்க்கர்னா a person who is interested in what other people are doing. அடுத்தவங்க செய்யற வேலையவே இன்ட்ரெஸ்டா பார்த்துட்டு இருப்பாங்கல்ல, அதுதான் உனக்கு வேலையே. அவங்கள நம்ம எப்படி இங்கிலீஷ்ல சொல்லலாம்னா a nosy Parker அப்படின்னு சொல்லலாம். For example, my neighbour is a nosy Parker. My neighbour is a nosy Parker அப்படின்னா அவர் என்ன பண்ணுவார், என் பக்கத்து வீட்டுக்காரர் எப்ப பார்த்தாலும் என்ன அடுத்தவங்க வேலை செய்யறாங்கன்னு அதுவே பார்த்துட்டு இருப்பாரு. அப்புறம் நம்ம என்ன சொல்லலாம்னா ஏ நோசி பார்க்கர் அப்படின்னு சொல்லலாம். சோ அதுவே என் ஃப்ரெண்டு வந்து இது மாதிரி அடுத்தவங்க என்ன வேலை செய்யறாங்கன்னு அதுவே பார்த்துட்டு இருக்காங்கன்னா my friend is a nosy Parker. My friend is a nosy Parker அப்படின்னு சொன்னா அவன் என்ன பண்ணுவான், தான் வேலை செய்யறதை விட அடுத்தவங்க என்ன வேலை செய்யறான்னு பார்த்துட்டே இருப்பான். அவன் நம்ம என்ன சொல்லலாம்னா my friend is a nosy Parker அப்படின்னு சொல்லலாம். ஸோ இது மாதிரி உங்களுக்கு புது புதுசா இங்கிலீஷ் வேர்டு தெரியணுமா அப்போனா நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்தா அதை கமெண்ட் பண்ணுங்க. அதுக்கான ஆன்சர் நம்ம நெக்ஸ்ட் வீடியோல டிஸ்கஸ் பண்ணலாம். Bye, we will see in the next video. Tata, bye.